ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் இட்லி பொடி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானலில் அடுப்பில் வச்சுட்டா ஒரு கப்பு உளுந்து போட்டுக்கிட்டாச்சு. உளுந்து போட்டு நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுக்கணுங்க. உளுந்து வறுக்கும்போது நல்லா மணமாக வாசனை வரும். அவ்வளோதான், நல்லா வறுத்துட்டோம் பாருங்கள். செவந்துடுச்சு உளுந்து. இந்த ஸ்டேஜில் எடுத்து கொட்டி ஆற வச்சுக்கலாம். அரை கப்பு கடலைப்பருப்புங்க. கடலைப்பருப்பை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். பாருங்கள், பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ இதையும் ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். கால் கப்பு பொட்டுக்கடலை, பொட்டுக்கடலையும் நல்லா வறுத்துக்கலாம். பொட்டுக்கடலையும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதையும் எடுத்து கொட்டி வச்சுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா ஈரப்பதம் இல்லாத வறுத்துக்கலாம். பாருங்கள், ஈரப்பதம் இல்லாத நான் நல்லா வறுத்துட்டேன். இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதையும் எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். கொஞ்சோண்டு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஊற்றியாச்சு. எண்ணெயும் நல்லா காஞ்சிடுச்சு. மிளகா போட்டுக்கலாங்க. நீங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு மிளகா போட்டுக்கோங்க. கலர் கொடுக்கறதுக்கு நான் காஷ்மீர் சில்லி எடுத்திருக்கேன். நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், நான் நல்லா இந்த மாதிரி வறுத்துட்டேன். மிளகாவும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கலாங்க. பத்து பல் பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு போட்டு நல்லா நம்ம கொஞ்சம் வறுத்துக்கலாம். பூண்டு நல்லா வறுக்கணுங்க. பாருங்கள், பூண்டு நான் நல்லா வறுத்துட்டேன் பாருங்கள். இப்போ இதையும் அதே தட்டில் கொட்டிக்கலாம். பெருங்காயம் ஒரு கட்டி எடுத்திருக்கேங்க. இப்போ பெருங்காயத்தை போட்டு நம்ம நல்லா பொரிச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். நம்ம போடும்போது கட்டியாக இருந்தது. இப்போ நல்லா பொரிஞ்சு எவ்வளோ சூப்பராக வந்துடுச்சு பார்த்திங்களா? இதே போல் தான் இருக்கணும். இப்போ இதையும் நம்ம ஆறுன ஆற வைக்கிற பொருளில் நம்ம கொட்டிக்கலாங்க. எல்லா பொருளும் இப்போ வந்து நம்ம ஆற வச்சுட்டோம்.
அவ்வளோதான். இப்போ சூடு பொ சூடே இல்லை பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சிங் பவுலில் போட்டுக்கலாங்க. நான் மிக்சிங் பவுலில் மிளகா போட்டு ஃபஸ்ட்டு ஒரு பல்ஸ் மூட்டில் விட்டுக்கிறேங்க. அவ்வளோதான். இப்போ எல்லா பொருளையும் நம்ம ஆறின பொருளை எல்லாத்தையுமே அதில் போட்டு தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கலாங்க. அவ்வளோதான், உப்பு போட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இவ்வளோ சூப்பராக நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இதே போல் தான் இருக்கணும் இட்லி பொடி. நல்லா கலராகவும் நல்லா சூப்பராக வாசனை அருமையாக இருக்குது. அவ்வளோதான். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் தொட்டு பார்க்கலாங்க. தொட்டு பார்த்தது கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணுங்க, ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. இட்லி பொடி பதத்துக்கு இருக்கணும். அவ்வளோதான். நான் ஒரு பவுலில் மாற்றி வச்சுட்டேன். அவ்வளோதாங்க, நம்மள நம்மளோட இட்லி பொடி நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லா சூப்பராக இருக்குங்க. இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.